வார்த்தையின் அடிப்படையில் நம்முடைய ஜெபம் என்ன செய்யணும்? இருக்க வேண்டும். நம்ம உணர்வுகள் என்ன சொல்லுதுங்கிறது இதுல முக்கியம் இல்லை. அவர் என்ன சொல்லுகிறார், அவர் வார்த்தை என்ன சொல்லுகிறது, சுகத்தை குறித்து அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, பாவ மன்னிப்பை குறித்து அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, சாபத்தை குறித்து அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, என்னுடைய ஆவியை குறித்து அவரது வார்த்தை என்ன சொல்லுகிறது, என் சரீரத்தை குறித்து அவர் வார்த்தை என்ன சொல்லுகிறது, என் வாழ்வை குறித்து அவர் வார்த்தை என்ன சொல்லுகிறது, அவரை குறித்து அவர் என்ன விதமாக சொல்லுகிறார், அதுதான் நமக்கு ஆதாரமே தவிர மனிதர்கள் அல்ல, மனிதர்களுடைய அனுபவங்கள் அல்ல. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பெரிய பெரிய தேவ மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையையே விட்டுட்டு அவருக்காக ஊழியம் செஞ்சிருக்கிறாங்க. நிறைய பேர்கிட்ட இந்த சுவிசேஷத்தை சொல்லும் போது எத்தனையோ மிஷினரிகள் நோயால இறந்து போயிருக்கிறாங்க, அப்போ அவங்களுக்கு தெரியாததா உங்களுக்கு தெரியுது அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல, மிஷினரிகளை எப்பொழுதுமே நான் குறைத்து சொல்ல மாட்டேன். அவர்களெல்லாம் விதைக்கப்பட்டதினால் முளைத்த செடிகள் தான் நாம. ஒரு பெரிய தியாகம் செஞ்சிருக்கிறாங்க, நிறைய காரியங்களை விட்டு கொடுத்துட்டு தான் தேவனை அவங்க வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு சில வெளிப்பாடுகளின் மூலமாக தேவன் மக்களிடம் வெளிப்பட்டிருக்கிறார். ஒரு சில காரியங்கள் அவங்க அறியாம இருந்திருக்கலாம், அந்த வெளிப்பாடுகளை அவங்க பெற்றுக்கொள்ளாமல் இருந்திருக்கலாம். அதற்காக அவங்களுடைய வாழ்க்கை அனுபவங்கள் தான் தேவனுடைய சித்தம்னு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. சத்தியம் என்ன சொல்லுகிறது, அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? இன்றைய சபைக்கு தேவை, நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன், நீதியை குறித்த சத்தியம் தேவை. புதிய ஆவியில் நாம் என்னவாக மாற்றப்பட்டிருக்கிறோம், நாம் யார், கிறிஸ்துவுக்குள் நம்முடைய அடையாளம் என்ன, அவர் என்ன செய்திருக்கிறார், இது தெரிந்தால் ஒருவர் சராசரி வாழ்வு வாழ முடியாது. உள்ள உள்ள தேவ வாழ்வு வெளியில என்ன செய்ய ஆரம்பிச்சிரும், வெளிப்பட ஆரம்பிச்சிரும். நீ பாவி அப்படிங்கிறது இல்ல, நீ நீதிமானாக்கப்பட்டிருக்கிற அப்படிங்கிற சத்தியம்தான் சபைக்கு தேவை. ஹல்லேலூயா.